நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுருக்கும் இந்த பிடிவில் பென்ஷனர்களுக்கு வங்கி கணக்கில் மாத பென்ஷன் வழங்கும் தேதி மாற்றம் மூன்று முக்கிய உத்தரவு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கிகளின் மூலமாக மாத மாதம் பென்ஷன் வழங்கக்கூடிய தேதியில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா குறிப்பாக எதன் அடிப்படையில் கூடுதலான சலுகைகள் எதுவும் கிடைக்குமா அந்த மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது குறிப்பாக வருடத்தில் அனைத்து மாதங்களுக்கான பென்ஷனும் வழங்கக்கூடிய தேதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா குறிப்பிட்ட சில மாதங்களுக்கான பென்ஷன் வழங்கக்கூடிய தேதிகளில் மட்டும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் திரிபார்க்கலாம் வீடியோக்குள்ள பிறப்பிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அப்போதான் அடுத்த எல்லா எல்லாப்படியும் டேரக்டே கிடைக்கும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கும் தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்தது இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வர வைத்தவுடன் அன்றை மின்னனு அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் மூலமாக மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை அன்று வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் மற்ற பதினோரு மாதங்களுக்கான ஓய்வூதியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாளில் வந்து வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த மாற்றங்கள் சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் வருவங்கள் இதை பற்றி கமெண்ட் செக்ஷன் பிடிங்க அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த பிடிக்கும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதலுக்கு பெல் பட்ட நீ பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லாப்படியும் லேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்